தற்போது நமக்கு கிடைத்திருக்கும் முக்கிய செய்தி, இசையமைப்பாளர் இளையராஜாவின் மகள் பவதாரணி இலங்கையில் காலமாகி இருக்கிறார். உடல்நலக்குறைவு காரணமாக இளையராஜாவின் மகள் பவதாரணி காலமாகி இருக்கிறார். தற்போது நமக்கு இந்த செய்தி கிட்டிருக்கிறது. உடல்நலக்குறைவு காரணமாக இலங்கையில் ஆயுர்வேத சிகிச்சை பெற்று வந்த நிலையில் பவதாரணி காலமாகி இருக்கிறார். சற்று முன் நமக்கு செய்தி கிடைத்திருக்கிறது. அவருடைய உடல் நாளை சென்னை கொண்டு வரப்பட உள்ளது. இது பற்றிய மேலும் விவரங்களை வழங்குவதற்காக நம்முடைய செய்தியாளர் விஷ்ணு இணைப்பில் இருக்கிறார். விஷ்ணு, விவரங்கள்.
கடந்த 5 மாதங்களாகவே உடல்நல பிரச்சனை காரணமாக சிரமப்பட்டு வந்த இளையராஜாவின் மகள் பவதாரணி தற்போது இலங்கைக்கு ஆயுர்வேத சிகிச்சைக்காக சென்றிருந்த நிலையில் அங்கு சிகிச்சை பலனின்றி இறந்திருக்கிறார். அந்த தகவல் தற்போது கிடைத்திருக்கிறது. இலங்கையில் ஆயுர்வேத சிகிச்சைக்காக சென்றிருந்த நிலையில் இன்று மாலை 5:30 மணி அளவில் இளையராஜாவின் மகள் பவதாரணி சிகிச்சை பலனின்றி உயிரிழந்திருப்பதாக அதிர்ச்சி தகவல் என்பது வெளியாகியிருக்கிறது. சற்றும் எதிர்பாராத, யாரும் எதிர்பாராத ஒரு செய்தியாக இந்த துக்க செய்தி என்பது தற்போது ஊடகங்கள் வெளியாகியிருக்கிறது. கிட்டத்தட்ட 38 வயது மதிக்கத்தக்க பவதாரணி இசையமைப்பாளராகவும் பாடகராகவும் இருந்து வந்திருக்கிறார். இவர் கடந்த 5 மாதங்களாகவே உடல்நல பிரச்சனையால் சிரமப்பட்டிருப்பதாகவும் தகவல் தற்போது கிடைத்திருக்கிறது. முதற்கட்டமாக இவரது உடல் என்பது நாளை மாலை 5 மணிக்குள் சென்னை கொண்டு வரப்படுவதாகவும் தற்போது தெரிவிக்கப்பட்டுள்ளது. பவதாரணியுடன் இளையராஜாவும் தற்போது இலங்கையில் தான் இருப்பதாகவும் அவர் வருகின்ற சனிக்கிழமை இலங்கையில் ஒரு இசை கச்சேரி நிகழ்ச்சியை நடத்திருக்கிறார். இதன் காரணமாக அவரும் அங்கே சென்றிருக்கிறார். தற்போது மகள் அவள் இறந்த செய்தி, அந்த துக்க செய்தியுடன் நாளை அவரும் அங்கு சென்றிருந்த உறவினர்களும் அவர் தந்தை உட்பட அனைவரும் சென்னை திரும்ப உள்ளனர். நாளை மாலை 5 மணி அளவில் 5 மணிக்குள்ளாக பவதாரணி உடல் என்பது சென்னை கொண்டு வரப்பட உள்ளது.
விஷ்ணு, பல சிறப்பான பாடல்களை அவர் பாடியிருக்கிறார். பாரதி படத்திற்காக அவருக்கு தேசிய விருதும் கிடைத்திருந்தது. பவதாரணியுடைய திரை வாழ்க்கை எப்படி இருந்தது?
நிச்சயமாக இளையராஜாவின் ஆரம்ப காலகட்டத்தில், அதாவது இசையமைப்பாளராக பிரபலமாகி அதனைத் தொடர்ந்து அவரது மகன்களும் மகளும் தொடர்ந்து இசை பணிகளில் ஒரு மிகுந்த ஒரு நற்பெயரை ஏற்படுத்தும் வகையில் தொடர்ந்து திரைப்பயணத்தில் இசைப்பணிகளை மேற்கொண்டு வந்தனர். குறிப்பாக ஒரு பவதாரணி இசையமைப்பாளராகவும் பல படங்களுக்கு பணியாற்றியிருக்கிறார். 47 வயது மதிக்கத்தக்க பவதாரணி தற்போது இந்த உடல்நல பிரச்சனை காரணமாக இலங்கையில் ஒரு சிகிச்சை பலனின்றி உயிரிழந்திருப்பார் என்ற செய்தி தமிழ் திரையுலகில் தற்போது ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. சற்றும் எதிர்பாராத இந்த செய்தி என்பது திரைத்துறை பலரும் அதிர்ச்சிக்குள்ளாக்கி இருக்கிறது. பலரும் தற்போது சமூக வலைதளங்களில் அவரது மறைவிற்கு இரங்கலை இரங்கலை தெரிவித்து வருகின்றனர். இந்நிலையில் ஒரு அதிர்ச்சியான ஒரு சம்பவம் ஏற்படுத்தியிருக்கக்கூடிய நிலையில் நாளை மாலை அவரது உடல் சென்னைக்கு கொண்டு வரப்பட இருக்கிறது. நாளை மாலைக்கு பிறகாக அவரது அந்த இறுதி அஞ்சலி என்பதும் சென்னையில் நடைபெற இருப்பதாகவும் தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
நாளை மாலை அவருடைய உடல் இலங்கையிலிருந்து சென்னை கொண்டு வரப்படுவதா சொல்லியிருந்தீங்க. அவருடைய இறுதி சடங்குகள் எப்போ நடக்கிறதா இருக்கிறது, அது பற்றிய தகவல்கள் ஏதாவது இருக்கா விஷ்ணு?
நிச்சயமாக முதற்கட்டமாக அவரது இறப்பு செய்தி மட்டுமே தற்போது நமக்கு கிடைத்திருக்கிறது. அதன் வகையில் நாளை மாலை சென்னை திரும்பும் நேரம் மட்டுமே நமக்கு கிடைத்திருப்பதால் அதற்கு பிறகாக, அதாவது நாளை மாலைக்கு பிறகாக அவரது இறுதிச் சடங்குகள் சென்னையில் நடைபெறும் என எதிர்பார்க்கலாம். இன்னும் அவருடைய உறவினர்கள் மற்றும் அனைவரும் இங்கு ஒன்று சேர்ந்து அந்த இறுதி அஞ்சலி என்பதை நிகழ்த்திய பிறகுதான் அடுத்த கட்ட பணிகளை அவர்கள் சொல்லியிருப்பார்கள். அதன் வகையில் நாளை மாலை சென்னை திரும்பிய பிறகாகவே அடுத்த கட்ட பணிகள் குறித்து அவர்கள் விரிவாக எடுத்துரைப்பார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.